தொகுத்துள்ளவர் என்ற அடைமொழியோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற, என்னை சப்ஸ்கிரைப் செய்த, இனி செய்ய போகின்ற அனைவருக்கும், அன்பிற்குரியவருக்கும் எல்லாம் வல்ல இறைவனருளுடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தொகுத்துள்ளவர் என்று அடைமொழியை கொடுத்த எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதி ஓம் நீலமேக சுவாமிக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ வந்து பார்க்கறப்பது வந்து நாளைக்கு பஞ்சாங்கம் முழுமையாக என்ன அப்படின்னு பார்ப்போம். நாளைக்கு விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி 4/5/2025 ஞாயிற்றுக்கிழமை, சப்தமி திதி. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இன்றைக்கி வந்து சஷ்டி திதின்னு. சஷ்டி திதி வந்து நான் நேற்று சொன்னேன், சஷ்டி திதி வந்து இன்னைக்கு காலைல 52 முடிஞ்சு போச்சு. இந்த நாளாக ஆரம்பிச்சுட்டு நான் பஞ்சாங்கத்தில் உள்ளதை சொல்கிறேன். ஆனால் சில பேர் வந்து எப்போதும் போல் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருதா, நாலாம் நாள் சதுர்த்தி, ஆறாம் நாள் சஷ்டின்னு இப்போ மாற்றிக்கிறாங்க. ஆனால் பஞ்சாங்கத்தில் நேரங்கள் அப்பப்போ மாறி வரும். உத்தராயண காலத்தை பொறுத்தவரையிலும் அந்த கூட்டி கழித்து வரும். அதனால் அந்த டைமை கொஞ்சம் நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது. விருப்பப்பட்டவங்க வேண்டியவர்கள் எடுத்துக்கலாம், விருப்பப்படாதவங்க அது அவங்க விருப்பம்னு சொல்லிட்டு இப்போ கேலண்டரில் வந்து இதான் உதாரணமாக கொடுத்துருப்பாங்க. இன்னும் கேலண்டரில் வந்து நாளைக்கு என்ன 4:30 to 6 ராகுகாலம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிற ராகு காலம் வந்து 4:58 ஆரம்பித்து 6:33 வரலும் இருக்குது. ஸோ காலங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன வரதான் செய்யும். அதனால் காலத்தை வந்து நீங்கள் பார்க்கணும். உத்தராயண காலம்னால சஷ்டி திதி இன்னைக்கு காலைல 7:45 முடிஞ்சு போச்சு. ஆனால் பல பேருக்கு தெரியாமல் இன்னும் சஷ்டி திதி இருக்குன்னு இருக்காங்க. ஆனால் இப்போ சப்தமி திதி. இன்னொன்று பாருங்கள், நாளைக்கு அஷ்டமி திதி. அஷ்டமி திதி எப்போ? ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:20லேருந்து அஷ்டமி திதி ஆரம்பிச்சிருது. ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஆரம்பிச்சிருது. நாளைக்கு சப்தமி திதி வந்து 7:19 முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் திங்கக்கிழமை வரலாம் அஷ்டமி இருக்குது, மறுநாள் காலைல வரலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு அஷ்டமியே வந்துடுது. கொஞ்சம் இந்த உத்தராயண காலம்னால கால நேரங்கள் மாறி வர்றதுனால உங்களுக்கு அப்படி தான் வரும். ஆகிலின் நட்சத்திரம், பூச நட்சத்திரம் வந்து 12:53 நாளைக்கு பகல். அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம், சித்த யோகம், அப்புறம் சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா நாளைக்கு வந்து தனுசு ராசி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் 2.5 நாள் கொஞ்சம் என்ன பண்ண வந்தாலும் கரெக்டாக இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் ராகு காலம் நாளைக்கு வந்து 4 ராகு காலம் சொல்ல பாருங்க, 4:58, அதாவது குறிப்பிட்ட 5 மணியை நெருங்கிடுது. ஆனால் 4:30 to 6 Rahu தான், 6 தான் சொல்லுவாங்க ராகு காலம். ஆனால் வந்து உத்தராயண காலங்கிறதுனால 4:58 ஆரம்பித்து 6:33க்கு தான் முடியுது. அப்புறம் யமகண்டம் 12:14லேருந்து 1:49. சுபஹோரைகள் வந்து 7:27லேருந்து 9:57 வரலும். அதுக்கப்புறம் முற்பகல் இல்லை, பிற்பகல் வந்து 1:57லேருந்து 4:57 வரலாம். அதுக்கப்புறம் இரவு வந்து 8:57லேருந்து 11:57 வரலும் அசுப தினம் அன்பிற்குள்ள. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான செய்தி சொல்லணும் தான் இப்போ மெயினாக லைவ் ப்ரோக்ராம். இப்போ நாளைய பஞ்சாங்கம் சொல்லிட்டேன். நாளைக்கு காலையில் வந்து 7:30 to 8:30 வந்து புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அம்மையார் கோயில் மற்றும் சோமநாதர் கோயில் மெயின் ரோட்லேயே இருக்கும். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். 100க்கு 90% மாங்கனி திருவிழாவுக்கு ஃபேமஸான கோயில். மாங்கனி திருவிழான்னு நடக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அமுது படையல் நடத்தி அந்த காரைக்கால் அம்மையாரோட, அதாவது சிவனை வந்து நேரடியாக அம்மையார் பார்த்தது வந்து சிவனே வந்து அந்த அம்மாவை பார்த்து அம்மையே என்று அழைத்த ஒரே பெண் சாமியார் வந்து காரைக்கால் அம்மையார். அந்த பூர்வீக வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கோயிலோட கும்பாபிஷேகம் காலைல 7:30லேருந்து 8:30. பாதி பேர் பார்க்குறவங்க பாருங்கள், எப்படியா இருந்தாலும் லைவில் ஏதோ ஒரு டிவியில் போடுவாங்க. அதனால் அதை பார்த்து இறைவனருள் பெறுக. இன்னொன்று வந்து இந்த ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி வந்து எல்லா இடத்துலையும் வணக்கம். பியூட்டி பார்லர் மாயா வணக்கம் ஐயா. ராகு கேது பயிற்சி வந்து சில பேருக்கு நல்லா இருக்குது, சில பேருக்கு சரியில்லாமல் இருக்குது. ராகு தலை, கேது வால். இது நல்லா இருந்தால் அது நல்லா இருக்க மாட்டேது, அது நல்லா இருந்தால் இருக்க மாட்டேது. ஒரு சில ராசிக்கு மட்டும் தான் சில பேருக்கு இருக்குது. அதாவது எல்லாருமே வந்து ராகு கேது பயிற்சிக்காக அதுக்காக ஒரு 2 மந்திரம் ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அதை சொல்லணுங்கிறது தான் மெயினாக அதை சொன்னது. அதுக்காக நான் மெயின் ராகுவோட பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓம் ராம் ராகவே நமக இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லுங்கள். ஓம் ராம் ராகுவே நமக அப்படின்னா 108 முறை காலையில சொல்லுங்கள். ராகு பகவானோட அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி கேது பகவானோட அருள், ஓம் கேம் கேதுவே நமக இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லணும்.
இது வந்து ராகுக்கு வந்து இந்த அரச மரத்தடி வேப்ப மரத்தடியில் உள்ள பிள்ளையார் கீழே பக்கத்தில் இருப்பார். நான் நிறைய வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். காணொலி இது அரச மரத்தோடி வலம்புரி பிள்ளையார் பக்கத்தில் இதுமாரி இருக்க 2 பேர் இருப்பாங்க. அதாவது கருங்கல்ல இந்த நாகத்தோட வளையமாக இருக்கும். அதுதான் நாகத்தோட ராகு கேது இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 12 முறை சுற்றுங்க டெய்லி. உங்களுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா அந்த கோயில் கிடச்சுன்னா உங்களுக்கு விசேஷம்தான். அந்த கோயிலை வந்து அந்த இடத்த வந்து 12 முறை 48 நாள் தொடர் செய்யுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் 48 நாள், அவர் 60 நாள் கணக்கு செய்யுங்க. சும்மா நம்ம ஒரு நாளைக்கு 48 நாள் என்ன கணக்குன்னு உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, அதை சொல்லணுமா என்னன்னு தெரியல. இந்த 48 நாள் என்ன, எதுக்காக ஒரு மண்டலம் கணக்கு வைக்கிறாங்க, ஏன் 48 நாள்? 27 நட்சத்திரங்கள், 12 ராசி, எவ்வளோ ஆச்சு? 27 12 39. அடுத்தது 9 நவக்கிரகங்கள், 12 ராசி, 27 நட்சத்திரம், மொத்தம் 48. இந்த 48ங்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் செய்கிறப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் போய் சேருமா. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிங்கன்னா, நம்ம சூரிய 9 நவக்கிரகங்களில் முதல் தலைவர் சூரியன். தலைவருக்கு நம்ம ஒரு நாள் செய்கிறப்ப நம்ம வந்து ராம் ஓம் ராம் ராகே நமக அப்படின்னு சொன்னால் அது சூரியன் எடுத்துக்கலாம், அல்ல சந்திரன் எடுத்துக்கலாம், யார் வேணாலும் எடுத்துக்கலாம். அது ஒன்றும் இது கிடையாது. அதனால் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நாம் வணங்குறது வந்து 48 நாள் எந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தாலும், நான் பல மந்திரங்கள் சொல்லியிருக்கேன். அதுக்காக நம்ம வந்து மந்திரம் போகிறப்ப ரோட்டில் போகிறப்ப சொல்லணும், உங்கள் மனசுக்குள்ளார நினைங்க, அதுவே இறைவன் அடி சேர்ந்த மாதிரி உங்கள் மனசுக்குள்ளார. அதுக்காக வெளியில் போய் சொல்லிவிட்டு கோயிலில் போய் சொல்லிட்டு கிடையாது. உங்கள் பக்கத்தில் கோயில் இருந்தால் சுற்றுங்க. இதேமாதிரி அரச மரையும் வேப்ப மரத்தையும் ரொம்ப நல்லதான். அது அதுலேருந்து ஓசோன் காற்று வெளிப்பட்டும், உடல் நலம் மனநலம் அப்படின்னா. இன்னொன்று, ராகு கேது என்ன செய்வார்னா ரொம்ப டெப்ரெஷன் ஏற்றுவார். தயவுசெய்து டெப்ரெஷனை ஏற்றிக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடக்கும், நல்லதே நடக்கும், மனசுக்குள்ளார நினச்சிங்க கண்டிப்பாக வெற்றி உண்டு. இன்றைக்கி ஒரு செய்தியோடு கேள்விப்பட்டேன், மன அழுத்தம் தன்னால தான் வந்து நேற்று கூட ஒரு காணொளி போட்டிருந்தேன், வைத்தியத்தில் அப்படி சொல்லியிருந்தேன். இந்த நாடகம், அழுவுற நாடகம், இந்த கண்ணாமண்ணான்னு நடிக்கிறது, இதை பற்றி ஒரு மனசுக்குள்ளே ஒரு இறைவன் கொடுத்த ஒரு டெப்ரெஷன் வந்து ஒரு மனுஷன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியும், நீங்கள் உங்கள் உள்ள சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்ய முடியும், அதை பற்றி மெயினாக சிந்தனை பண்ணுங்கள்.
ஒவ்வொரு மனிதனுக்கு வந்து அமுல அழுத்தம் வரக்கூடாது. மெயினாக அதுதான். ப்ரெஷரே இருக்கக்கூடாது. ப்ரெஷர் இல்லாததுக்கு என்ன வழி? அது சம்மந்தமாக கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒரு மனசு அழுத்தத்துக்கு ஒன்று பொருளாதார ரீதியாக இருக்கணும், அடுத்தது குடும்ப ரீதியாக இருக்கணும், அடுத்தது கல்யாண பிரச்சனையாக இருக்கணும். கல்யாணம் ஆகும் நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்கு உண்டான வழியை தீர்க்க மாட்டேங்கிறீங்க, வழியை தேட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் ஏன் அடுத்தவன் நாடுறீங்க? அடுத்த சாமியாரையும் நாடாதீங்க, என்னையும் நாடாதீங்க. உங்களுக்குள்ள வழி இருக்குது, அதை நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறீங்க. உங்கள்கிட்ட வந்து இப்போ உங்கள் பிரச்சனைக்கு உங்கள்கிட்ட தீர்வு இருக்குது. ஏன் அடுத்தவனை டிபெண்ட் பண்ணுறீங்க? உங்கள் பிரச்சனைக்கு உங்கள்கிட்ட வழி இருக்குது. அது என்ன வழிங்கிறத நானே சொல்லிடுறேன். காலையில் நீங்கள் வந்து பல பேர் பல விதமாக வந்து பல பிரச்சனைகள் ஆளாயிருப்பீங்க. ஏன் உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது? அதை முதல்ல வந்து நீங்கள் சிந்தனை பண்ணாலே, என்னடா அது அதுக்காக இதை பண்ண சொல்கிறாரு, அதை பண்ண, நீங்கள் ஒரு காசும் செலவு பண்ண வேணாம், ஒன்றும் செலவு பண்ண வேணாம். உங்கள் உடலால் மனதால் சிறப்பாக நல்லா முன்னேற்றத்தில் தூங்கி காலைல 4 மணிக்கு எழுந்திரிங்க. பிரபஞ்ச ஆற்றல் சக்தி சுற்றிக்கிட்டு இருக்கோம், அது யாருக்கு கண்களுக்கு தெரியாது. உடனே அந்த 4:30 to 6 இந்த டைமில் அதெல்லாம் 4 மணிக்கு பிரபஞ்ச ஆற்றல் சுற்றி இருக்குது. உங்கள் இறைவன் அடிட்டு போய் உட்காருங்க. லக்ஷ்மி நாராயணன் வணக்கம். பிரபஞ்சம் 4:30 மணிக்கு 4 மணிக்கு எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷாக பண்ணிவிட்டு நேராக ஒரு இடத்துல ஒரு அமர்ந்துக்கிட்டு ஒரு முடிஞ்சால் விளக்கேற்றுங்க, இல்லையா மெழுகுவத்தி ஏற்றுங்க, ஏதோ ஒரு தீபம். ஓம் நமச்சிவாய குருவே சரணம். சிவாய நம சிவாய நம. வணக்கம், இரவு வணக்கம். எதுக்காக சொல்ல வரேன்னா, 4:30 மணிக்கு எழுந்துச்சி உங்களால் கொஞ்சம் ஒரு விளக்கேற்றோ இல்லை அதாவது ஊதுபத்தி இது மெழுகுவத்தி ஏற்றுங்க. உங்களுடைய தீர்வுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த மெழுகுவத்திட்டு சொல்லுங்கள். வேற யார்ட்டையும் சொல்ல வேணாம், அந்த தீபத்திட்ட சொல்லுங்கள். அந்த தீபம் அப்படியே கேட்டுக்கோ, உங்கள் பிரச்சனைக்கு உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். அன்னைக்கு நீ உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேணாம், நீ செஞ்சு பாருங்களேன். ஒன்றுமே நீங்கள் செய்ய வேணாம். ஒரு தீபத்தை ஏற்றி உட்காந்து உங்கள் மனதார நினச்சிட்டு, உங்கள் மனசுக்குள்ளார நீங்கள் வெளியில் சொன்னால் கூட யாரும் பார்ப்பாங்கன்னு நினைக்க வேணாம். உங்கள் மனசுக்குள்ளாரே தியானிச்சு உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி, எனக்கு இது திருமணம் ஆகணும், எல்லாம் வல்ல இறைவா நீ தான் அருள் கொடு, மனசுக்குள்ளாரே நினச்சிங்க. எனக்கு இந்த பொருளாதார பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த பணம் இவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு நீ தான் உதவி செய்யணும், நான் என்ன செய்யுங்க, எனக்கு ஒரு நல்ல வழியை காமி. இப்படியெல்லாம் வேண்டாம். எனக்கு ஒரு நல்ல வழியை காமி, என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்கணும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், என் பொண்ணு மருமகன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. எல்லா விஷயத்தையும் நினைங்க. எங்களுக்கு என்ன குறைகள், எனக்கு வயிற்று வலியாக இருக்குது, என் வயிற்று வலியை சரி பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் வந்து உடல் ரீதியாக சரி மன ரீதியாக சரி எதாக இருந்தாலும் இறைவன் வந்து உங்களுக்கு மருந்து கொடுக்க ரெடியாக இருக்கார். ஆனால் பெற்றுக்கொள்றதுக்கு தான் உங்களுக்கு நேரம் கிடையாது. அடுத்தவனை தயவு செய்து நாடாதீங்க.
நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, சுற்றி உள்ளவங்களை வந்து சாமின்னு நினைக்க. கடைசியில் நீங்கள் தான் சாமிங்கிறது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது அனுபவபூர்வமாக உணர்ந்தேன் நான். நான் இல்லைன்னு சொல்ல, நான் அனுபவபூர்வமாக உணர்ந்தேன். நானும் உங்களை மாதிரி ஒரு சராசரி மனிதனாக இருந்தேன். அப்புறமேலே இதில் போய் உட்காந்தேன், இதை போய் கற்றுக்கிட்டேன்ல, நானாக வந்து இதை செஞ்சேன். எனக்குன்னு ஒருவர் வந்து உதவி செய்தார். காலைல நான் 4 மணிக்கு எந்திரிக்க மாட்டேன். உண்மையிலேயே நான் 4 மணிக்கு எழுந்தாலும் ஒரு ஆள் டைன்னு ஃபோன் அடித்து எந்திரி எந்திரி மணி ஆயிடுச்சு மணி ஆயிடுச்சு அப்படி உற்சாகப்படுத்தான். இந்த தொடர்ந்து ஒரு 48 நாள் 50 நாள் 60 நாள் ஆச்சு. இந்த 60 நாளில் தான் ஒரு பக்குவம் ஆச்சு. முதல்ல அது தெரிஞ்சுங்க. அந்த பக்குவத்துக்கு வந்த பிறகு தான் எல்லாமே இறைவன் உங்களுக்கு காமிப்பார். நீங்கள் நினைக்கிறதே தப்பு. உங்களுக்கு இறைவன் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் உண்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சொல்யூஷன் உண்டு. ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் உங்களுடைய உழைப்பை போட்டு உங்கள் இறைவன் நம்பினாதான் நீங்கள் சாதிக்க முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் என்ன ஓம் சுக்லாம் பரதம் விஸ்வ சசிவர்ண சரி பிரசனம் தியாகி சர்வைக்கம் பிரசாந்தே இப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பூசினா உங்களுக்கு எல்லாமே சரியாயிடுமா சொல்லுங்க? நீங்கள் உங்கள் பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாதுல்ல. நீங்கள் சொன்னால் எனக்கு தெரியும், ஆனால் எனக்கு தெரியாது உங்கள் பிரச்சனை என்னன்னு. உங்கள் பிரச்சனைக்கு நீங்கள் முடிவெடுங்கள், அதில் எந்த மாற்றமும். உங்கள் பிரச்சனை உங்களால் முடியும். உங்களுக்கு என்ன குறையோ அதை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருக்கேன். இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் செய்ய போகிறீங்க. நீங்கள் எனக்கு காசு பணம்லாம் எனக்கு அனுப்ப வேணாம், கொடுக்க வேணாம், அதெல்லாம் நான் எதிர்பார்க்குறதே கிடையாது. சில பேர் காசு அனுப்புங்க நான் சொல்லிட்டேன், அந்த வேலையே கிடையாது. பொருளாதாரம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதுக்கு ஒரு மெனக்கெடுங்க. நீங்கள் மனதார உங்கள் உழைப்பை போட்டால் வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது எந்த நேரத்துலையும் எப்போ வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்லலாம். ஏன்னா இறைவன் உங்கள் கூட இருக்கார். உங்கள் தெய்வம் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்குது. அதை நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ எனக்கு தெரியாது. இதையும் கண்டிப்பாக நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுங்க. இதையும் சொல்லலை, இறைவன் சொல்ல சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்காக நான் இறைவன் கிடையாது. நானும் உங்களை மாதிரி ஒரு தொண்டன் தான். என்ன கொஞ்சம் அதீத பக்தி அவர் வந்து வழிகாட்டிட்டார், வேற ஒன்றுமே கிடையாது. இந்த அளவுக்கு நான் வந்து இப்படி உங்கள்கிட்ட பேசுவேன், இப்படி சொல்லுவேன் அப்படின்னு நான் கனவுல ஒன்றும் நினச்சது கிடையாது. ஒரு முந்தா நாள் ஒரு சின்ன நேற்று ஒரு எனக்கு இறைவன் வழி காமிச்சோம். நேற்று ஒரு 2-3 நாளாக வந்து ஃபேனு ரிப்பேரு என்னடான்னு போய் நேற்று ஃபேனு கலையிறேன். கடைசியில் மாடியில் 2015-16 வாங்கி போட்ட அரசாங்கம் கொடுத்த ஃபேனை எடுத்து பார்க்குறேன், இன்றைக்கி ஓடுது. நேற்று நான் 2000 ரூபாய்க்கு நேற்று அந்த ஃபேனுக்காக அலையிறேன், ஃபேனு கிடைக்கணுமே கிடைக்கணுமே. நைட்டு இந்த சிந்தனை வருது. எத்தனை மணிக்கு? 11 மணிக்கு. ஆகா, எங்கேயோ ஃபேனு பார்த்தேன் ஞாபகம். கடைசியில் பார்த்தா இன்னைக்கு காலையில் எடுத்து பார்க்குறேன், அந்த ஃபேன் இருக்குது. 2500 ரூபாய்க்காக சொல்லலை, நான் நினச்சது இரவு இறைவன் வழிகாட்டினா காலையில் அந்த ஃபேன் ஓடுது. எப்போ வாங்கினது? 2015-16 அரசாங்கம் கொடுத்த ஃபேன்.
எதுக்காக சொல்கிறேன்னா, இறைவன் எங்கேயும் இருக்கார். நேற்று அவ்வளோ தூரம் அலைஞ்சேன், ஆனால் எந்த கடையிலையும் ஃபேனும் இல்லை. எது டேபிள் ஃபேனு, சீலிங் ஃபேன்லாம் இருக்குது, டேபிள் ஃபேனில் கேட்டால் நாளைக்கு வரணும், நாளைக்கு வரணும். நேற்று கிடச்சிருந்தா நான் எனக்கு 2000 ரூபா வாங்கியிருப்பேன், லாஸ். ஆனால் இறைவன் எனக்கு வந்து 11:30 மணிக்கு ஒரு சிந்தனையில் இதை வந்து நமக்கு வழி காமிச்சார். காலைல ஏஞ்சி போன அந்த ஃபேன் வந்து இதை ஓடுது. இதுதான் வந்து இறைவன் உங்கள் கூட இருக்காங்களுக்கு ஒரு எந்த மாதிரி நிறைய விஷயம், இது மட்டும் கிடையாது. அதனால் ஐயா எல்லாருக்கும் இறைவன் இருக்கார். இறைவன் இல்லாத பொழுதே கிடையாது. நீங்கள் உங்கள் இறைவனை நம்புங்கள். ரொம்ப நேரம் ஓடி போச்சு, 16 நிமிஷத்துக்கு மேலே 17 நிமிஷம் ஆச்சு. நாளை மீண்டும் சந்திக்கலாம். காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாழ்க வளம், திருச்சிற்றம்பலம். நன்றி. வாழ்க வளமுடன் எல்லா வல்லையும். மேற்கொண்டு சந்தேகம்னா நாளைக்கு கேட்கலாம். இல்லையா 73 58 66 47 78 என்ற எண்ணிற்கு மெசேஜ் பண்ணுவோம். மறுபடியும் என் நம்பர் சொல்கிறேன், 7358664778. எல்லாம் வல்ல இறைவன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.